ஒரு நிறுவனத்துல 35 விதமான டைமிங், ஒவ்வொருத்தரும் இந்தந்த நேரத்துல வா, இந்த நேரத்துல பணி முடியும். ஒண்ணே இல்ல, இடிபில இருக்கிறவங்க இருக்கிறது 11 to 7. பெரும்பாலும் அதுல நிறைய இடங்கள்ல பெண்கள் தான் பணி செய்யறாங்க. 11 மணிக்கு தான் அவங்க வரணுமா, 7 மணி வரைக்கும் இருந்து அடிக்கணும். சரி ரைட்டு. இந்த பிஎம் நைட் ஆல்ட் வண்டி வருது பாத்தீங்களா? நைட் ஆல்ட் வண்டி 9 மணிக்கெல்லாம் ஒரு சில இடத்துல வருது, 10 மணிக்கு ஒரு இடத்துல வருது. 11 மணி வரைக்கும் அந்த கண்டக்டர் தேவடி காலத்துல உட்கார்ந்து இருக்கணும். யார் வருவாங்கன்னு இடிபில 11 மணிக்கு வருவாங்கன்னு. நீ என்ன நிர்வாகம் நடத்துற? 10 மணிக்கு அந்த பணத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்ல. இடிபி 11 மணிக்கு வந்து கணக்கு போட்டு கொடுத்த பிறகுதான் பணம் வாங்கணும். அவர் 11 மணிக்கு கட்டிட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு கிளம்பி போறாரு. எப்ப முடிக்கிறாரு பணியா? 9 மணிக்கு 10 மணிக்கு முடிக்கிறார். இதெல்லாம் எந்த அதிகாரி காதுக்கும் வராது. தெரிஞ்சாலும் தெரியாம இருக்கிற ஒரு ஏற்பாட்டுல இன்னைக்கு போயினுக்குது. இப்ப இந்த மாதிரி ஒரு சூழல்ல இடிஎம் மிஷின் கொடுத்துட்டாங்க. ரைட்டு, டிக்கெட்டு கிடையாது, எல்லாம் மிஷின் தான், ரைட்டு ஓகே. அந்த இடிஎம் மிஷின்ல பல்வேறு விதமான பயணச்சீட்டு வழங்கும் முறைகள் இருக்கு. குறிப்பா ஒண்ணு யூபிஐ முறை. பத்தாத்துக்கு சிங்கார சென்னை கார்டுன்னு ஒண்ணு கொடுத்தாச்சு, இன்னொன்னு போனை வச்சு ஸ்கேன் பண்ணிக்கன்னு கொடுத்தாச்சு. அதுல நடக்குது பாருங்க ஒரு கூத்து. அவன் பஸ்ல ஏறி சீட்ல உட்காந்துக்கின்னு 6 ரூபா டிக்கெட்டுக்கு போன் எடுத்து காமிக்கிறாரு. 6 ரூபாய் டிக்கெட்டுக்கு போன் எடுத்து காமிக்கிறாரு. அது சுத்துது சுத்துது சுத்துது, சென்னையே ஒரு சுத்தி சுத்தி வருது. அடுத்த ஷாப்பிங்ல போய் நின்னு போகுது வண்டி. என்ன பண்றாரு தெரியுமா பயணி? சார் ஷாப்பிங் வந்து சார், நான் இறங்கி போறேன் சார். சரி, அவர் இறங்கி போறாரு. யாருக்கு லாஸ்? நிர்வாகத்துக்கு லாஸ். அதுக்கு மேல அவர் இறங்குற நேரம் பார்த்து நம்ம பறக்கும் படை அங்க நிக்குது. பறக்கும் படை நிக்க சொல்ல இவரு டிக்கெட் இல்லாம இறங்குறாரு. கேட்கிறாரு, ஏன்பா டிக்கெட்டு? சார் இந்த மாதிரி மிஷின்ல போட சொன்ன போடல வரல அப்படின்னு உடனே அவர் ஓரமா நிக்க வச்சுட்டு பறக்கும் படை வந்து நம்ம கண்டக்டருக்கு மெமோ கொடுத்துட்டு போயிடுது எப்பன்சின்னு. என்னையா கொடுமை இது? என்ன கொடுமை? அப்ப ஒரு இந்த மாதிரி நடைமுறைக்கு சாத்தியம் என்ன? கத்திரிக்காய் வியாபாரம் பண்றோம், சரி கத்திரிக்காய் வாங்கிட்டுங்க, ஸ்கேன் ஆகுதா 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 ஆகலையா கத்திரிக்காய் திருப்பி கொடுத்துட்டு போயிடுறான். ஒரு பஸ்ல நீ வச்சுக்கிற அரை கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்டாப்பிங், ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. நீ யூபிஐ தான் கொடுத்துட்டு யூபிஐ வேலை செய்யல அப்படின்னா எல்லாத்தையும் முடியும் கம்முனுமா இருக்கணுமா? யார்கிட்ட எதுவும் பேசக்கூடாதான். பேசணும் அப்படின்னா உனக்கு டிரான்ஸ்பர். வெட்கமா இருக்குங்க. 2 மாசம் தொழிலாளி, 2 மாசத்துல தொழிலாளி ரிட்டையர் ஆக போறாரு. ஒரு தொழிலாளி 2 மாசம் தான் ரிட்டையர் ஆகுது. யூபிஐ போடுறாங்க, யூபிஐ வந்து வேலை செய்யல.
அப்ப என்ன அவர் சொல்ல தோணும்? சார் யூபிஐ வேலை செய்யல, காசு இருந்தா கொடுங்க, டிக்கெட் கொடுக்குறேன், இல்லையா இறங்கிக்குங்க. வேற என்ன சொல்ல முடியும்? அவர் இட்டு போலான்ட்டு நிர்வாக சர்க்குலர் போட்டு யூபிஐல பணம் வாங்கவில்லை என்றாலும், சம்பந்தப்பட்ட பயணி பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கவில்லை என்றாலும் நீ பேசுகிற அவர் எங்க கேட்கிறவரோ அங்க எத்துமே இறக்கி கொடுன்னு சர்க்குலர் போடு, நான் எத்துமே இறக்கி விட்டு போயிடுறேன். நீ இறங்கிப்பான்னு சொன்னது தப்பாயிட்டான். உடனே அந்த சூரப்புலி சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. அந்த கம்ப்ளைண்ட் வச்சு இங்க இருக்கிற சூரப்புலிகள் அவரை இடமாற்றம் பண்ணியாச்சு. எவ்வளவு கொடுமைங்க. 60 வயசு முடிய போகுது, 2 மாசங்குதுங்க சர்வீஸ். இப்ப போய் திருவொற்றியூர்ல இந்த பக்கம் அடையாருக்கோ இல்ல அடையாறுல இருந்து அம்பத்தூருக்கு டிரான்ஸ்பர் போறிய, மனசாட்சி இருக்கா அதிகாரிகளுக்கு? அதிகாரிகளுக்கு மனசாட்சி இருக்கா? நடைமுறைக்கு இதுதான் சொல்றது. இந்த தொழில் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகள் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாததான் எட்டு வந்து வச்சுக்கின்னு கார்பரேட் முதலாளிகளுக்கு வாரி கொடுக்குறீங்க. யாருக்காக வந்து இது மிஷினு? எஸ்பிஐ காரனுக்கு வந்துக்குது. எஸ்பிஐ காரனும் தனியார் முதலாளியும் கூட்டு சேர்ந்து கொள்ளையடிப்பதற்கு அதிகாரிகள் இங்கே சேவை செய்து கொண்டு அதுக்கு அரசாங்கம் ஒத்து ஊதி கொண்டு தொழிலாளியை படுகொலியில் தள்ளி கொண்டிருக்கக்கூடிய மோசமான நடவடிக்கை என்பது இன்னைக்கு தொடர்கிறது. இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகளோட தொடர்கிறோம். ஆகையால் நிர்வாகம் இந்த பயோமெட்ரிக் பிரச்சனை உள்ளிட்டு தொழிலாளர்கள் படக்கூடிய பல்வேறு இன்னல்களுக்கெல்லாம் விரைவாக தீர்வு காண வேண்டும் தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்துடைய கண்டன வாயில் கூட்டத்தை இது கண்டன உரையாற்ற உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் மணிமேகலை அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.